ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்பது. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? காசியன் நீக்கல் முறையை பயன்படுத்தி பின்வரும் வேதியியல் எதிர்வினை சமன்பாட்டை சமநிலைப்படுத்துக. கொஷின் என்ன சமன்பாடு கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். சி அஞ்சு ஹெச் எட்டு கூட்டல் ஓ ரெண்டு சிஓ டூ கூட்டல் ஹெச் டூ ஓ. மேற்காணும் எதிர்வினையானது ஐசோபிரீன் என்ற கரிம வேதியியல் கூட்டுப் பொருளை எரிப்பதால் நிகழ்வதாகும்னு சொல்லியிருக்காங்க. இது வச்சு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிகை முழுக்கள் X one, X two, X த்ரீன்னு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்போது first X one, X two, X three மற்றும் எக்ஸ் ஃபோர் என்ற மிகை முழுக்கள். அப்போது மிகை முழுக்கள் எடுத்துட்டோமா? அப்போது இதுலேருந்து இந்த சமன்பாட்டில் நம்ம பிரதியிடணும். எக்ஸ் ஒன்னா இது, எக்ஸ் டூனா டோட்டலுக்கு இது, அந்த மாதிரி பிரதியிட்டு பாருங்கள். அப்போது எக்ஸ் ஒன் இது சி ஃபைவ் ஹெச் எயிட் கூட்டல் இது X two O two is equal to இது எக்ஸ் த்ரீ. அப்போது X three C O two கூட்டல் எக்ஸ் ஃபோர் ஹெச் டூ ஓ. இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அப்போது இது வச்சுக்கின பிறகு ஃபஸ்ட்டு இது பாருங்கள், கார்பன் இருக்குது, சீனா கார்பன், ஹெச்னா ஹைட்ரஜன், ஓனா ஆக்சிஜன். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு கார்பனோட அணுக்களை நம்ம எண்ணிக்கை பண்ணலாம். அப்போது இது ஒன்று தானே. அப்போது ஒன்றின் இடது புறத்தில் உள்ள புறத்தில் உள்ள கார்பன் அணுக்களின் எண்ணிக்கை கார்பன் அணுக்களின் எண்ணிக்கை எண்ணிக்கை is equal to ஒன்றின் வலது புறத்தில் உள்ள புறத்தில் உள்ள கார்பன் அணுக்களின் எண்ணிக்கை கார்பன் அணுக்களின் எண்ணிக்கை. அப்போது இதில் கார்பன் எவ்வளோ இருக்குது? அஞ்சு. அப்போது அஞ்சு கார்பன்னா எக்ஸ் ஒன் அஞ்சுன்னு வரும். அப்போது அஞ்சு எக்ஸ் ஒன். இதில் பாருங்கள் கார்பன் இல்லை, அதனால is equal to இதில் கார்பன் பாருங்கள் ஒன்று இருக்குது. அப்போது ஒன்று எக்ஸ் த்ரீன்னு வரும். அப்போ எக்ஸ் த்ரீ மட்டும் ஒன்றுக்கு பதில் நம்ம எக்ஸ் த்ரீ மட்டும் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் கார்பன் இல்லை. அப்போது இது பாருங்கள், இது அவ்வளோதான். அப்போ இது நீங்கள் மாற்றி எழுதிங்கன்னா இது எக்ஸ் த்ரீ இருக்குது, இந்த is equal டுக்கு இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போது அஞ்சு எக்ஸ் ஒன் கழித்தல் X three is equal to பூஜ்ஜியம். இது செகண்ட் சமன்பாடுன்னு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்பனை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஹைட்ரஜன். அப்போது ஒன்னின் இடது புறத்தில் உள்ள புறத்தில் உள்ள ஹைட்ரஜன் அணுக்களின் எண்ணிக்கை எண்ணிக்கை is equal to ஒன்னின் வலது புறத்தில் உள்ள புறத்தில் உள்ள ஹைட்ரஜன் அணுக்களின் எண்ணிக்கை அணுக்களின் எண்ணிக்கை. அப்போது ஹைட்ரஜன்னா ஹெச் பாருங்கள், இங்கே எட்டு இருக்குதுங்களா? அப்போது எட்டு எக்ஸ் ஒன்னுன்னு வரும். அப்போ எட்டு எக்ஸ் ஒன், இங்கே ஹைட்ரஜன் இதில் இல்லை, அதனால is equal to. அடுத்தது பாருங்கள், இதிலும் ஹைட்ரஜன் இல்லை, இது ஹைட்ரஜன் பாருங்கள் ஹெச் டூ, அப்போ ரெண்டு இருக்குது, அப்போது ரெண்டு எக்ஸ் ஃபோருன்னு வரும். அதே மாதிரி பாருங்கள், இது is equal டுக்கு அந்த சைடு எடுத்துன்னு போனீங்கன்னா கழித்தலாக மாறும். அப்போ எட்டு எக்ஸ் ஒன் கழித்தல் ரெண்டு X four is equal to பூஜ்ஜியம். அப்போ இது பாருங்கள், எட்டு இருக்குது, இது ரெண்டு இருக்குது. அப்போது நீ இது ரெண்டாம் வாய்ப்பாடில் வகுக்கலாமா? அப்போ ரெண்டாம் வாய்ப்பாடில் வகுத்திங்கன்னா என்ன வரும்? இது நாலு எக்ஸ் ஒன், இது பார்த்திங்கன்னா ரெண்டாம் வாய்ப்பாடில் வகுத்திங்கன்னா ஒன்றுன்னு வரும். அப்போது கழித்தல் எக்ஸு நாலு is equal to பூஜ்ஜியம். அப்போ இது மூணாவது சமன்பாடாக வச்சுக்கோங்க. அடுத்த ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா ஆக்சிஜனை நம்ம இது பண்ணோம். அப்போது ஒன்றின் இடது புறத்தில் உள்ள ஆக்சிஜன் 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 அணுக்களின் எண்ணிக்கை எண்ணிக்கை is equal to ஒன்னின் வலது புறத்தில் உள்ள புறத்தில் உள்ள ஆக்சிஜன் அணுக்களின் அணுக்களின் எண்ணிக்கை.
அப்போ பாருங்கள், ஆக்சிஜன் இதில் இல்லை, ஆக்சிஜன் இதில் இருக்குது. அப்போது ஆக்சிஜன் ரெண்டு, ஓ டூ ரெண்டு இருக்குது. அப்போது எக்ஸ் டூ வந்து ரெண்டுன்னு வரும். அப்போது ரெண்டு X two is equal to இதில் பாருங்கள் ஆக்சிஜன் இதுலேயும் ரெண்டு இருக்குது. அப்போது ரெண்டு எக்ஸ் த்ரீ. இதில் பாருங்கள் ஓ வந்து ஒன்று தான் இருக்குது, அதனால கூட்டல் எக்ஸ் ஃபோர். அப்போது இது இந்த சைடு கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா உங்களுக்கு கழித்தலாக மாறுமா? அப்போது ரெண்டு எக்ஸ் டூ கழித்தல் ரெண்டு எக்ஸ் த்ரீ கழித்தல் X four is equal to பூஜ்ஜியம். இது நாலாவது சமன்பாடை வச்சுக்கோங்க. அப்போது இந்த மூணு சமன்பாடுகளை வச்சுட்டு நம்ம விரிவுபடுத்தப்பட்ட அணி எழுதணும். அப்போது விரிவு படுத்தப்பட்ட அணி ஏ பார் பின்னு வரும். அப்போது ஏ பார் பினா ஏல இருக்கிறது இது, அப்போது நாலுன்னு வரும். இதில் எவ்வளோ மாறிகள் இருக்குது? நாலு மாறிகள் இருக்குது. நாலு மாறினா X one, X two, X three, X four நாலு மாறிகள் இருக்கிறதுனால இது மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை கூட நாலு தான் வரும். அப்போது அப்போது ஃபஸ்ட்டில் பாருங்கள் எக்ஸ் ஒன் எக்ஸ் த்ரீ இருக்குது. அப்போது எக்ஸ் ஒன் என்ன என்னது? அஞ்சு. அப்போது அஞ்சு. எக்ஸ் டூ இல்லை, அதனால பூஜ்ஜியம். எக்ஸ் த்ரீயில் வந்து எக்ஸ் த்ரீ ஒன்று இருக்குது, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் ஒன்று. எக்ஸ் ஃபோர் இல்லாதனால பூஜ்ஜியம். அடுத்த சமன்பாடில் பாருங்கள், இது எக்ஸ் ஒன் வந்து நாலு, அப்போ இங்கே நாலு, எக்ஸ் டூ இல்லை பூஜ்ஜியம், எக்ஸ் த்ரீ கூட இல்லை பூஜ்ஜியம், எக்ஸ் ஃபோர் வந்து கழித்தல் இருக்குது, அப்போ கழித்தல் ஒன்றுன்னு வரும். அடுத்தது இதில் பாருங்கள் எக்ஸ் ஒன் இல்லை, அதனால பூஜ்ஜியம், எக்ஸ் டூ வந்து ரெண்டு, எக்ஸ் த்ரீ வந்து கழித்தல் ரெண்டு, எக்ஸ் ஃபோர் வந்து கழித்தல் ஒன்று. Is equal to இந்த சைடு என்ன இருக்குது? பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அடுத்தது பாருங்கள், இது ஏற்படி வடிவத்தில் தான் மாற்றணும். இங்கே பூஜ்ஜியம், இது பூஜ்ஜியம், இது பூஜ்ஜியம்னு வரணும். அப்போது இங்கே பூஜ்ஜியம் வரணும்னா இது இடம் மாற்றலாம் செஞ்சிடலாமா? ஆர் த்ரீயும் ஆர் டூவை நம்ம இடம் மாற்றிடலாம். பாருங்கள், இடம் மாற்றினீங்கன்னா ஆர் டூ ஆர் த்ரீ மாற்றினீங்கன்னா ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் வரும். அஞ்சு பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், இது மேலே போயிடும். பூஜ்ஜியம் ரெண்டு கழித்தல் ரெண்டு கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம், இது கீழே வந்துடும். நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம். அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இங்கே இது நம்ம பூஜ்ஜியமாக்கணும். அப்போ பாருங்கள், இது நீங்கள் பூஜ்ஜியமாக்கணும்னு இங்கே ஆர் ஒன்ல அஞ்சுன்னு இருக்குதுங்களா? அப்போ இது அஞ்சால் பெருக்கணும். அப்போது ஆர் த்ரீயில் இது அஞ்சால் பெருக்கணும், அஞ்சு ஆர் த்ரீ கழித்தல் அது நாலால் பெருக்கணும், நாலு ஆர் ஒன். அப்போ பெருக்குனிங்கன்னா பாருங்கள், இது அஞ்சால் பெருக்கி ஃபஸ்ட்டு நாலு அஞ்சு இருபது, பூஜ்ஜியம் அஞ்சு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஓர் அஞ்சு அஞ்சு. அப்போது அங்கே கழித்தலுங்க கழித்தல் அஞ்சு, இந்த பூஜ்ஜியம் அப்படியே தான் வரும். மறுபடியும் இது இந்த ரோ நாலால் பெருக்கி கழியும், நாலு அஞ்சு இருபது, அப்போ கழித்தல் இருபது, பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம், ஒரு நாலு நாலு கழித்த கழி கூட்டல் ஆகிடும், பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம்.
அப்போது பூஜ்ஜியம் கழித்தல் அஞ்சு நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? இப்போது அஞ்சு பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அடுத்தது பூஜ்ஜியம் ரெண்டு கழித்தல் ரெண்டு கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம். இந்த ஆன்சர் எடுத்து இங்கே எழுதுங்க. பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு கழித்தல் அஞ்சு பூஜ்ஜியம். அப்போ பாருங்கள், நம்ம ஏறுபடி வடிவத்துக்கு மாற்றிட்டோமா? இப்போ ஏறுபடி வடிவத்துக்கு மாற்றிட்டு போகிற அப்புறம் எனவே இது பாருங்கள், ரோ ஆஃப் ஏவில் இருக்குது ஒன்று ரெண்டு மூணு. அப்போது row of A is equal to இதுவும் ரோ ஆஃப் ஏ பார் பியும் மூணு தான், ஒன்று ரெண்டு மூணு ஃபுல்லாக சேர்த்து பார்க்கணும். அப்போது row of A bar B is equal to மூணு. மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா நாலு. அப்போது மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை, அப்போது இது ஃபஸ்ட்டில் இருக்க எக்ஸ் ஒன், இது எக்ஸ் டூ, இது எக்ஸ் த்ரீ, எக்ஸ் ஃபோர், இது is equal டுக்கு அந்த சைடு வரும். இப்போ இது எக்ஸ் ஒன் தானே, அப்போது அஞ்சு எக்ஸ் ஒன், எக்ஸ் டூ பூஜ்ஜியம், அதனால் அது எழுத தேவையில்லை. இது கழித்தல், அப்போது கழித்தல் X three is equal to பூஜ்ஜியம். இது அஞ்சாவது சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது இது பாருங்கள், இது எக்ஸ் டூ, அப்போது ரெண்டு எக்ஸ் டூ, இது கழித்தல் ரெண்டு எக்ஸ் த்ரீ, அது கழித்தல் X four is equal to பூஜ்ஜியம். இது ஆறாவது சமன்பாடு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது நாலு எக்ஸ் த்ரீ, அப்போது நாலு எக்ஸ் த்ரீ கழித்தல் அஞ்சு X four is equal to பூஜ்ஜியம். இது ஏழாவது சமன்பாடு. அப்போது நம்ம X four is equal to T என்க, இது நம்ம எடுத்துடலாம். அப்போ எக்ஸ் ஃபோர் டீனா இதில் நம்ம பிரதியிடலாம் ஏழாவது சமன்பாடில். அப்போது X four is equal to T என சமன்பாடு ஏழில் பிரதி இட. அப்போ ஏழில் பிரதிட்டிங்கன்னா நாலு எக்ஸ் த்ரீ அப்படியே இருக்கட்டும், கழித்தல் அஞ்சு எக்ஸ் ஃபோருக்கு பதிலாக டீன்னு பிரதிடணும் is equal to பூஜ்ஜியம். அப்போ அஞ்சு டி இங்கே கூட்டலில் இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கழி கழித்த கூட்டலாக மாறுமா? அப்போ நாலு X three is equal to அஞ்சு டி. அப்போ இங்கே நாலு பெருக்கல் இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? அப்போ X three is equal to அஞ்சு டி பை நாலு. அப்போது எக்ஸ் த்ரீயோட மதிப்பு இது. அடுத்த ஸ்டெப்பில் பாருங்கள், X four is equal to T மற்றும் X three is equal to அஞ்சு டி பை நாலு என சமன்பாடு ஆறில் பிரதி இட. அப்போது ரெண்டு எக்ஸ் டூ தெரியாது, அதனால எக்ஸ் டூ அப்படியே இருக்கட்டும். கழித்தல் ரெண்டு எக்ஸ் த்ரீ என்னது அஞ்சு டி பை நாலு. அதுக்கப்புறம் கழித்தல் எக்ஸ் ஃபோர் என்னது டி is equal to பூஜ்ஜியம். அப்போது இது ரெ பெருக்கணுங்கன்னா ரெண்டு அஞ்சு பத்து, ரெண்டு அஞ்சு பத்து டி. அப்போது ரெண்டு எக்ஸ் டூ கழித்தல் ரெண்டு அஞ்சு பத்து டி, இது நாலு இங்கே குறுக்குள்ள பெருக்கணும். அப்போ நாலு டி கழித்தல் நாலு டி வகுத்தல் நாலுன்னு வரும், is equal to பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் பாருங்கள், இது ரெண்டு எக்ஸ் டூ, இது கூட்டினீங்கன்னா இதுவும் கழித்தல் இதுவும் கழித்தல். அப்போது கழித்தல் பத்தோ கழித்தல் நாலு கூட்டினீங்கன்னா கழித்தல் பதினாலு. அப்போ கழித்தல் பதினாலு டி பை நாலு is equal to பூஜ்ஜியம். அப்போ இது வகுத்திங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு, இது ஏழு ரெண்டு பதினாலு. அப்போது ரெண்டு எக்ஸ் டூ கழித்தல் ஏழு டி பை ரெண்டு is equal to பூஜ்ஜியம். அப்போ இங்கே கழித்தல் இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கூட்டலாக மாறும். அப்போ ரெண்டு X two is equal to ஏழு டி பை ரெண்டு. அப்போ இது பெருக்கல்ல இருக்குது ரெண்டு, அந்த சைடு போச்சுன்னா வகுத்தலால் மாறும். அப்போ X two is equal to ஏழு டி பை ரெண்டு, இது இங்கே கீழே தானே வரும், அப்போ ரெண்டுன்னு வந்துடும். அப்போ X two is equal to ஏழு டி பை ரெண்டு ரெண்டு நாலு. அப்போது எக்ஸ் டூவோட மதிப்பு ஏழு டி பை நாலு. அப்போது ஃபஸ்ட்டில் வந்து எக்ஸ் த்ரீ மட்டும் பிரதிட்டிங்கன்னா எக்ஸ் ஒன் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ எக்ஸ் த்ரீ ஃபைவ் டி பை நாலு. அப்போது X three is equal to அஞ்சு டி பை நாலு என சமன்பாடு ஐந்தில் பிரதி இட. அப்போது அஞ்சாவது சமன்பாடு பாருங்கள், அஞ்சு எக்ஸ் ஒன் அப்படியே தான் வரும், கழித்தல் எக்ஸ் த்ரீ. அப்போது அஞ்சு எக்ஸ் ஒன் கழித்தல் எக்ஸ் த்ரீ எவ்வளோ அஞ்சு டி பை நாலு is equal to பூஜ்ஜியம். அப்போது இது கழித்தல் இருக்குது, அந்த சூட் போச்சுன்னா கூட்டலாக மாறும். அப்போ அஞ்சு எக்ஸ் ஒன் அப்படியே இருக்கட்டும், அஞ்சு டி பை நாலு. அப்போது எக்ஸ் ஒன் அப்படியே இருக்கட்டும், இது பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தல்ல மாறுமா. அப்போது அஞ்சு டி பை நாலு பெருக்கல் அஞ்சு. அப்போது ஒரு அஞ்சு அஞ்சு ஒரு அஞ்சு அஞ்சு. இப்போது X one is equal to T by நாலு. இப்போது எல்லாமே அது மிகை முழுக்கள் தானே. அப்போது X one X two X three மற்றும் எக்ஸ் ஃபோர் என்பன மிகை முழுக்கள். அப்போ எனவே டி is equal to நாலு என்க. அப்போ டி is equal to நாலுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது எக்ஸ் ஒன்னில் பாருங்கள், X one is equal to T by நாலு. இப்போ டீக்கு பதிலாக நம்ம என்ன எடுத்திருக்கோம் நாலு. அப்போ நாலு பை நாலு, ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு. அப்போ ஆன்சர் என்ன வருது எக்ஸ். அப்போது அடுத்தது எக்ஸ் டூ எக்ஸ் டூ பாருங்கள், ஏழு டி பை நாலு. அப்போது ஏழு டி பை நாலு, அப்போது ஏழு பெருக்கல் நாலு பை நாலு. அப்போ நாலு நாலு கேன்சல் ஆகிடுச்சுன்னா ஏழு மீறும். அடுத்தது X three is equal to X three பாருங்கள், அஞ்சு டி பை நாலு. அப்போது அஞ்சு டி பை நாலு is equal to அஞ்சு டீக்கு பதிலாக நாலு பெருக்கல் நாலு, நாலு நாலு கேன்சல் ஆகிடும், மீதி அஞ்சு. அடுத்தது X four is equal to நம்ம டி தானே எடுத்திருக்கோம், அப்போ டி is equal டுனா நாலு. இப்போ இதுக்கு ஆன்சர் நாலே தான். அப்போது X one is equal to ஒன்று, X two is equal to ஏழு, X three is equal to அஞ்சு, X four is equal to நாலு. இப்போ நம்ம இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ இந்த மதிப்புகளை எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு சமன்பாடில் பிரதியிடணும். அப்போது X one is equal to ஒன்று, X two is equal to ஏழு, X three is equal to அஞ்சு மற்றும் X four is equal to நாலு என சமன்பாடு ஒன்றில் பிரதி இட. அப்போ ஒன்றில் பிரதிட்டிங்கன்னா பாருங்கள், இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சமன்பாடு. எக்ஸ் ஒன் வந்து பதிலாக எவ்வளோ ஒன்றுன்னு போடணும். அப்போது நீங்கள் எக்ஸுக்கு பதிலாக ஒன்றுன்னு போட்டிங்கன்னா ஒன்றோட இது பெருக்குங்கன்னா அதே தான் வரும். அப்போது சி ஃபைவ் ஹெச் எயிட். அதுக்கப்புறம் எக்ஸ் டூக்கு பதிலாக என்ன ஏழு, அதனால கூட்டல் ஏழு ஓ டூ. அதுக்கப்புறம் எக்ஸ் த்ரீக்கு பதிலாக என்ன சொல்லியிருக்காங்க அஞ்சு, அப்போது அஞ்சு சிஓ டூ. எக்ஸ் ஃபோருக்கு பதிலாக என்ன சொல்லியிருக்காங்க நாலு, அப்போது கூட்டல் நாலு ஹெச் டூ ஓ. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்பது உங்களுக்கு முடிஞ்சிச்சு.